வணக்கம். பாகம் மூன்று, துலாம் முதல் தனுசு வரைக்குமான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, அரசு விவகாரங்களில் சாதகமற்ற நிலை. வேலை தேடுவோர் சற்று பொறுத்திருக்கவும், தாமதமாக கூடும். இடமாற்றம், மனதில் கவலை, பயம், வேலை பற்றிய அச்சம், சிலருக்கு வேலை இழப்பு கூட ஏற்படலாம். தந்தையின் உடல்நிலையில் கவனம் தேவை. பேச்சில் கவனம் தேவை. வீடு தேடுவோர் வேறு வீட்டிற்கு குடி பெயரும் அமைப்பு இருக்கிறது. புத்திரபாக்கியம் தள்ளி போகும். பங்குச்சந்தையில் உள்ளோர் நல்ல லாபம் காண்பர். இந்த மாதம் தானம் தர்மம் அதிக அளவில் செய்து செய்வது நல்லது. குலதெய்வ வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. சிலருக்கு திருமணம் நிச்சயமாகலாம். வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பு. வண்டி வாகனங்கள் வாங்குவதை தவிர்க்கவும் அல்லது தள்ளி போடவும். கல்வி கணினி துறையில் உள்ளோருக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு. வெளிநாடு பிரயாணம் சாதகமாகும். வெளிநாட்டில் வேலை கிடைத்து பிரயாணம் செல்லும் அமைப்பு இருக்கிறது. கணவர் அல்லது மனைவிக்கு உடல்நல பாதிப்பு அல்லது கண்டம் கூட ஏற்படலாம். சிலருக்கு சண்டை ஏற்படலாம். கணவர் அல்லது மனைவிக்கு கரு மனைவியுடன் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கவும். இவை துலாம் ராசி அன்பர்களுக்கானவை. விருச்சிக ராசி அன்பர்களே, அரசு வகையில் பெரிய ஆதரவு, அரசு வேலை, அரசு வகையில் சன்மானம், வேலை தேடுவோருக்கு நல்ல உயர் பதவியுடன் கூடிய நல்ல வருமானம் கிடைக்க வாய்ப்பு. சிலருக்கு வருமான உயர்வு மட்டும் கிடைக்க வாய்ப்பு. நல்ல தனலாபம் கிடைக்கும். பங்கு வர்த்தகத்தில் உள்ளோருக்கு, பங்கு சந்தையில் உள்ளோருக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நஷ்டம் கூட லாபமாக மாறக்கூடும். வீட்டில் திருமணம் போன்ற சுப நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பு. வீடு மனை வாங்க விற்க நல்ல நேரம். சிலர் வீடு கட்ட வாய்ப்பு. சிலர் வண்டி வாகனம் வாங்க விற்க நேரிடலாம். வழக்கறிஞர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள் மற்றும் பட்டிமன்ற தலைவர்கள் இவர்களுக்கு சாதகமான நேரம் இது. சிலருக்கு காய்ச்சல், வயிற்றில் வலி, வயிற்றில் கட்டி, சிறிய வகை அறுவை சிகிச்சை கூட நேரலாம். உறவு முறையில் சண்டைகள் வர வாய்ப்பு.
புத்திர பாக்கியம் தள்ளி போகும். பட்டு நூல், பட்டு வியாபாரம் செய்வது செய்வோர் நல்ல லாபம் காண்பர். நடன நாட்டிய மாடும் மங்கையர்களுக்கு நல்ல சந்தர்ப்பம், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இவை விருச்சிக ராசி அன்பர்களுக்கானவை. தனுசு ராசி அன்பர்களே, அரசு மூலம் வருமானம், சன்மானம், அரசு பதவி, அரசாங்கத்தில் பெரிய பதவி கிடைத்தல், விவசாயத்தில் நல்ல பலிதம், வழக்கறிஞர்கள், வாதிடுவோர் இவர்களுக்கு நல்ல மாதம் இது. நல்ல பணவரவு, பங்குச்சந்தையில் உள்ளோர் நல்ல லாபம் ஈட்டுவர். அதிர்ஷ்ட லாபம் என்று சொல்லும் படி லாபம் அமையும். தனுசு ராசி பெண்கள் உடல்நிலையில் சற்று சிரமம் இருக்கக்கூடும். சகோதரர்கள் உதவிகரமாக இருப்பர். சிலருக்கு காது வலி, தொண்டை வலி, வேதனை போன்றவை இருக்கும். சிலருக்கு காய்ச்சல், அம்மை, சிறுநீரக சம்பந்தமான சிரமங்கள் இருக்கக்கூடும். வெளிநாடு பிரயாணம் செல்லலாம். வேலை தேடி வெளிநாடு செல்வோருக்கு வேலை கிடைத்து வெளிநாடு செல் செல் செல்வர். தாயின் உடல்நிலையில் கவனம் தேவை. சிலருக்கு வீடு அல்லது மனைவி விடுபடும் வாய்ப்பு உள்ளது. சிலருக்கு வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படலாம். சிலருக்கு வேலை இழப்பு ஏற்படக்கூடும். வேலை பார்க்கும் இடத்தில் கோபம் வேண்டாம். வே உறவினர்களுடன் நல்ல சுமூக உறவு இருக்கும். மேலதிகாரிகளின் கெடுபிடி இருக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் குடும்பத்தில் துக்ககரமான நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பு. மனச்சோர்வு அதிகமாகும். சிலர் வண்டி வாங்க வாகனம் வாங்கக்கூடும். இவை அனைத்தும் தனுசு ராசி அன்பர்களுக்கானவை. இத்துடன் பாகம் மூன்று நிறைவு பெறுகிறது. வணக்கம்.